வணக்கம், இது Aathitamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. அனைவருக்கும் எனதினி ஆங்கில புத்தாண்டு திருநாள் நல்வாழ்த்துக்கள். 2024ஆம் வருடம் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் சீரும் சிறப்புடனும் செல்வச் செழிப்புடனும் மன நிம்மதியுடனும் அமைய எனது இனிய நல்வாழ்த்துக்கள். நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தி இருக்கிறேன். உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும், ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். 1/1/2024 மார்கழி மாதத்தின் 16ஆம் நாள் திங்கட்கிழமை மதியம் 2:28 வரைக்கும் பஞ்சமி திதியானது இருக்கு. இன்றைய தினத்திலும் பஞ்சமி திதி வழிபாடு செய்யலாம். பஞ்சமி திதி வழிபாடு பற்றி நமது சேனல்ல நான் ஏற்கனவே பதிவு செய்திருக்கிறேன். தவறாமல் வழிபாடு செய்யுங்க. வருடத்தின் முதல் நாளே வாராகி தேவிக்குரிய பஞ்சமி திதி வருது. இந்த நாள்ல இருந்து தொடர்ந்து முழு நம்பிக்கையோடு முழு முயற்சியோடு வழிபாடு செய்யுங்க. நீங்க நினைக்கிறது எல்லாம் நிச்சயமா நடக்கும். 2024ஆம் வருடம் உங்களுக்கு சிறப்பான வருடமாக கண்டிப்பா இருக்கும். இன்றைய தினம் ஒரு எலுமிச்சை போதுங்க. உங்கள் தலையெழுத்தை மாற்றும் சக்தி எலுமிச்சங்கனிக்கு நிச்சயமாக இருக்கு. மதியம் 2:28 உங்களுக்கு எப்ப நேரம் இருக்குதோ அப்ப ஒரு சுத்தமான எலுமிச்சம்பழத்தை எடுத்து மஞ்சள் கலந்த நீர்ல கழுவிட்டு 1176, அதாவது 1176 அப்படின்னு குங்குமத்தால எழுதுங்க. குங்குமத்துல கொஞ்சம் தண்ணீர் ஊத்தி குழைச்சு உங்க மோதிர விரல்ட்டு அந்த குங்குமத்தை தொட்டு எலுமிச்சங்கனி மேல 1176ன்னு எழுதி வாராகி தேவி பாதத்துல ஒரு தட்டுல ஒரு வெத்தலைய வச்சு உங்க வேண்டுதல்களையும் சேர்த்து வச்சு வாராகி தேவி பாதத்துல சமர்ப்பிச்சிருங்க. நீங்கள் நினைக்கிறது எல்லாம் நிச்சயமாக நடக்கும். இன்று இரவு அந்த எலுமிச்சங்கனிய நான்காக அறுத்து கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திருங்க. உங்க வீட்டுக்கிட்ட முச்சந்தி இருந்துச்சு அப்படின்னா முச்சந்தியில கொண்டு போய் போட்டுருங்க. எலுமிச்சங்கனிய நீங்க நிலைவாசல சுத்துறதோ உங்களை சுத்துறதோ எதுவுமே செய்ய வேண்டாங்க. வாராகி தேவி பாதத்துல வச்சிட்டீங்க, உங்கள் வேண்டுதல்களையும் பிரார்த்தனையும் சமர்ப்பிச்சிட்டீங்க, அதை எடுத்து கொண்டு போய் கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திருங்க. நிச்சயமாக வாராகி தேவியின் அருளால உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கும்.